ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode eighty six. Open பண்ணா நம்ம சாப்பரு அழகா லூஃபி கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே அவனை ரூம்ல வச்சு லாக் பண்ணிருச்சு. அவன் தொற தொற தொறன்னு கதவை போட்டு இடிச்சிட்டு கிடப்பானா. நீ என்ன பண்ணாலும் நான் டோரை திறக்க மாட்டேன், உன்னால எனக்கு தொல்லையா இருக்குடா, ஒழுங்கா ஓடிருமா. ஆனா லூஃபி விடுறதா இல்ல, சொன்னதே தான் திருப்பி திருப்பி சொல்லுவான். பேசாம எங்க கூட வந்து ஜாயின் பண்ணிரு, நம்ம எல்லாருமே ஒன்னா ஃப்ரெண்ட்ஸா ஜாலியா சுத்தலாமா. இதை தாண்டா தொல்லைன்னு சொல்லிட்டு இருக்க என் சூப்பு, ஒழுங்கா ஓடிருமா. அவன் விடுறதா இல்ல, பைரட்டா இருந்தா செம்ம ஃபன்னா இருக்கும்பா, சொன்னா கேளுமா. அதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு அந்த ரூமை லாக் பண்ண கீயோட அந்த பக்கம் போவான். அந்த டைம் டோரை திறக்கிற சவுண்டு என்னன்னா லூஃபி அலேக்கா இவன் கையில இருக்க சாவி ஆட்டையை போட்டு டோரை ஓபன் பண்ணிட்டான். இதுக்கப்புறம் சொல்லவா வேணும், மறுபடியும் அவனை போட்டு வரட்டு வரட்டுன்னு வரட்டுவான். சாப்பருக்கு ஒரே அளவும் புரியல, எப்பண்டா இவன் சாவி ஆட்டையை போட்டான்னு. அப்படி வேகமா ஒன்னவன் சடனா போய் ஸ்டாப் பண்ணிடுவானா. லூஃபியால ஸ்டாப் பண்ண முடியாம தெரிச்சடிச்சு போய் விழுவான். ஏன் திடீர்னு சாப்பர் ஸ்டாப் பண்ணான்னு பார்த்தா அவனுக்கு ஒரு ஸ்மெல் வந்திருக்கும். அடா அது வேற யாரோட ஸ்மெல்லும் இல்ல, அப்போலு. அந்த அளவுக்கு நாத்தம் பிடிச்சிருக்கான், நாத்தம் பிடிச்ச பையன். அதாவது அந்த மூதேவி கோட்டை கிட்ட வந்துட்டான். அதே நேரம் இங்க டாக்டர் இன்னும் கதைய முடியல. ஹிர்லுக் பத்து நாள் தான் உயிரோட இருப்பான்னு சாப்பருக்கு தெரிஞ்ச உடனே அவன் ரொம்ப அப்செட் ஆயிட்டான். ஆனா அதுக்காண்டி அவன் அப்படியே விடல, அவன் சைடு ஏதாச்சும் பண்ணி அவனை காப்பாத்த ட்ரை பண்ணும்ல. சோ அவனை நினைச்சுக்கிட்டே வேகமா ஓடுவான். அவனோட ஆசையை எப்படியாச்சும் இந்த நாடு ஃபுல்லா அந்த செரி பிளாசம் ட்ரீயா வளர வைக்கணும். இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே போனவன் அங்க இருக்க மரத்துல மோதி போத்துன்னு விழுவான். அண்ட் அது மட்டும் இல்லாம ஹிர்லுக்க பொறுத்த வரைக்கும் அவனுக்கு எதுவுமே இம்பாசிபிள்னு கிடையவே கிடையாது, எல்லாமே பாசிபிள் தான். அதுக்கு தான் பைரட் மாதிரியே ஒரு சிம்பல் ஒன்னு உருவாக்கினா அதுதான் இம்பாசிபிள்ங்கிற விஷயத்துக்கு பாசிபிள்ங்கிற நம்பிக்கையாமா. அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே அங்க இருக்க கிராமத்துக்குள்ள போயிட்டு இருக்கும் போது அங்க இருக்க காட்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கிறத கேட்பான். என்னன்னா ஏகப்பட்ட காட்ஸ் இன்னைக்கு வரலையாமா. ஏன் என்னன்னு கேட்டா அந்த வாப்போல்ட்டு இருக்காங்களே இருபது டாக்டர்ஸ், அவங்க முக்கியமான மஷ்ரூம் சொன்னா பறிச்சுட்டு வர சொல்லியிருக்காங்களாமா. இந்த விஷயத்தை கேட்ட உடனே அப்படியே ஒட்டி கேட்பான் என்னதான் பேசுறாங்கன்னு. அதாவது அந்த டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்க, சில மஷ்ரூம்ஸ் எல்லாமே எந்த ஒரு வியாதியா இருந்தாலும் அதை குணப்படுத்துமாமா. சோ அதுதான் இப்ப தேவைப்படுதுன்னு பறிக்க போயிருக்காங்கன்னு சொல்லுவாங்களா. எது எதுவா இருந்தாலும் குணப்படுத்துமான்னு அப்படியே வாயை பறந்துட்டு கேட்டுட்டு இருப்பான். அந்த டைம் யாரோ அவனை பிடிச்சி டப்புன்னு இழுப்பாங்க. சத்தம் கேட்டுருமா, என்ன சத்தம் அதுன்ட்டு டேல்டன் அப்படியே லுக்கு விடுவான். ஆனா பெருசா கண்டுக்க மாட்டாங்க. புடிச்சு இழுத்தது வேற யாரும் இல்ல, ஹிருக்கு. பச்சை பச்சையா திட்டுவாரு, ஏன்டா லூசு பயல, அவங்க மட்டும் பாத்துருந்தாங்கன்னா என்ன ஆயிருப்பேன்னு. இல்ல டாக்டர் அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டான்னு சொல்லுவானா. அதெல்லாம் ஒண்ணு கிண்ட வேண்டாம் கிளம்புன்னு சொல்லி பத்தி விட்டுருவாரு. சாப்பர் என்ன பண்ணுவான், ஹிர்லுக்கு இல்லாத அந்த டைம்ல அழகா ஒரு வீட்டுக்குள்ள புந்து அவங்க சொன்ன மஷ்ரூமை பத்தி செக் பண்ணி பார்ப்பான். அப்படியே அதை பார்த்தவன் உடனே ஹிர்லுக்கு காண்டி அதை எடுத்தே ஆகணும்னு பேக போட்டுட்டு வேகமா கிளம்பிடுவான். ஏன்னா இவன் வாழ்க்கையில இவனுக்குன்னு இருக்க ஒரே ஒரு ஆளு அவர் மட்டும்தான். அவர் எப்படியாச்சும் காப்பாத்தணும்ல, அப்படியே அவன் கிளம்பிடுவான். இங்க ஹிருக்கு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது புக்கெல்லாம் கலைஞ்சு கிடக்குமா. அப்பவே தெரிஞ்சு போச்சு சாப்பர் வந்துட்டு போயிருக்கான்னு. என்னதான் அவனை விரட்டி விட்டாலும் பையன் இங்கேயே தான் சுத்திட்டு இருக்கான். ரைட்டு நம்ம ரிசர்ச்சை கண்டினியூ பண்ணுவோன்னு அந்த செரி பிளாசமா வர வைக்கிறதுக்கு என்னென்னலாம் ட்ரை பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணுவாரு. இதுதான் அவர் பண்ற கடைசி வேலையாமா. சோ அப்படி பண்ணிட்டே இருப்பாரு. வழக்கம் போல அது பிளாஸ்ட் ஆகும். இங்க சாப்பர் போவான் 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 போய்கிட்டே இருப்பான். அந்த மஷ்ரூமை கண்டுபிடிச்சு எப்படியாச்சும் ஹிருக்கு டாக்டரை காப்பாத்தியே ஆகணும். அதனால பய விடா முயற்சியோட போய்கிட்டே இருப்பான். இங்க டாக்டரும் ரிசர்ச்சை முடிச்சே ஆகணும்னு பயங்கரமா மாத்தி மாத்தி ட்ரை பண்ணிட்டே இருப்பாரு. எல்லா ரிசர்ச்சும் ஃபெயிலியர் தான். இங்க சாப்பர் அப்படியே நடந்து வந்துட்டே இருந்தவன் அவனோட ரெயின்டீர் கூட்டத்தை அங்க பாத்துருவான். எல்லாம் ஒன்னா இருப்பாங்க. பயலுக்கு அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுலயும் அந்த கூட்டத்தோட லீடரு நம்ம சாப்பரை கொலை கால பாப்பான். இங்க டாக்டரால முடியல, பட் இருந்தாலும் நான் விரதா இல்லைன்னு ரிசர்ச்சை கண்டினியூ பண்ண பாப்பான். உயிரோட இருந்தா பரவாயில்ல, பொறுமையா பண்ணலாம், இன்னும் கொஞ்ச நாள்ல செத்துருவானே, அதனால டைம் இல்லைங்கிற வெறி. இங்க சாப்பர் யார பத்தியும் கவலைப்படாம டாக்டரை காப்பாத்தியே ஆகணும்னு அந்த கூட்டத்துக்கு நடுவுல அவன் பாட்டுக்கு போவான். அவனுக்கு கூட்டத்தோட இல்லையேன்னு கஷ்டமா தான் இருக்கு. பட் என்ன பண்றது, சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்களே, சரி அப்படியே விட வேண்டியதானே. அப்படி விடாம அந்த கூட்டத்தோட லீடர் ஒரே முட்டா முட்டி தெறிக்க விடுவான். பாவம் நம்ம பையலும் அப்படியே பேன்னு போய் விழுந்து கிடப்பான். இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி அவனை அடிச்சு விரட்டினாங்க. முன்னாடி அவனுக்கு நம்பிக்கை இல்ல, ஆனா டாக்டர் இப்ப அவனுக்கு பயங்கரமா நம்பிக்கை கொடுத்திருக்கான். அது மட்டும் இல்லாம எப்படியாச்சும் அவனை காப்பாத்தி ஆகணும், சோ விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த தலைவனையே எதிர்த்து சண்டை போடுவான். இவன் அடிக்கிற அடியில அவன் மண்டையெல்லாம் உடஞ்சு ரத்தம் திரிக்கும். அந்த அளவுக்கு டாக்டரை காப்பாத்தியே ஆகணுங்கிற வெறி சும்மா பொழந்து கட்டிட்டு தான் அந்த இடத்த விட்டே கிளம்புவான். அப்படி கிளம்பினவன் ஒரு வழியா அந்த மஷ்ரூமை கண்டுபிடிச்சிட்டான். அதை பார்த்தவொடனே அவனுக்கு செம ஹாப்பி. இதானா அதுன்னு ரத்தம் ஒழுக ஒழுக சுத்தி முத்தி பார்ப்பான். பார்த்தா கிளிஃப்ல நின்னுட்டு இருக்கான். இடையில பயங்கரமான கேப். எப்படி அந்த பக்கம் போலான்னு அப்படியே யோசிச்சுட்டே நிப்பான். பின்னாடி பார்த்தா ரத்த கலரியோட அந்த தலைவனும் அவனோட கூட்டமும் பயங்கரமா நின்னுட்டு இருப்பாங்க. அப்படியே திரும்பி டெரரா லுக் விடுவான். அப்படியே கட் பண்ணி நம்ம ஹிர்லுக்க காட்டுறாங்க. அவனால முடியல, பயங்கரமா இருமிட்டு இருப்பான். அந்த டைம் யாரோ டோரை திறக்கிற சவுண்டு. உடனே கண்ணை வச்சு சுடுறதுக்கு ரெடியா நிப்பானா. வந்தது வேற யாரும் இல்ல, நம்ம சாப்பர் தான். ஒத்த கால் உடஞ்சு போய் ஒத்த காலையே நொண்டி நொண்டி உள்ள வருவான். வந்தவன் டாக்டரே உங்க புக்கை நான் உன்னை தொலைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு வந்து நிப்பானா. அவனை பார்த்த உடனே டாக்டர் வாயை பொளந்துருவான். ஏன்டா இப்படி வந்து நிக்கிறேன்னு பார்த்தா ரத்த கிளறியோட நிப்பான். வந்தவன் அந்த மஷ்ரூமை காமிச்சு உங்களை காப்பாத்துறதுக்கான மெடிசன் எதுன்னு காட்டுவான். எது இந்த மஷ்ரூமான்னு அப்படியே டாக்டர் மிரண்டு போய் எனக்காண்டி இதை கொண்டு வந்தியான்னு கேட்டோன்னா, ஆமா டாக்டர், எனக்கு நீங்க உயிரோட வாழணும், ரொம்ப நாள் வாழணும், எனக்கும் உங்களை மாதிரி டாக்டர் ஆகணும்னு ஆசை, அதனால எப்படி டாக்டரா இருக்கணும்னு எனக்கு கத்து கொடுங்க, நானும் பைரட் மாதிரியே விடாம போராடுறேன், என்னால முடியும், பிலீவ் டாக்டர், பிலீவ் மீ, ஒரு ரெயின்டீராலேயே முடியும், நீங்க தானே சொன்னீங்கன்னு சொன்ன உடனே அப்படியே கட்டி பிடிச்சி தேம்பி தேம்பி அழுது, ஆமா டாக்டர் நான் உன்னால முடியும், கண்டிப்பா முடியும், நீ ஒரு நல்ல டாக்டரா மாறுவ, ஏன்னா உனக்கு நல்ல மனசு இருக்குன்னு ரெண்டு பேருமே ஆனந்த கண்ணீர்ல மிதப்பாங்க. அதே டைம் கோட்டையில காட்டுறாங்க. அப்போல்லாம் வாப்போல் தானே கிங்கா இருந்தான். அவன் டாக்டர்ஸ் எல்லாத்தையுமே சூறையாடிட்டு வர சொல்லியிருப்பான். இந்த கண்ட்ரில இருக்க எல்லா டாக்டர்ஸையுமே காலி பண்ணியாச்சு. என்ன ஒரு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் கையில சிக்காம எஸ்கேப் ஆயிட்டே இருக்காங்க. அவங்கள மட்டும் போட்டு தள்ளலாம் போதும். அதுல ஒன்னு டாக்டர் குரேஹா, இன்னொன்னு ஹிர்லுக்கு. இது எல்லாத்தையுமே டெல்டன் கேட்டு செமையா ஷாக் ஆவான். அட அவன் அந்த டைம் வாப்போலுக்கு கீழே தானே வேலை பார்த்தான். அவன் அன்னைக்கு சத்தம் கேட்டுச்சுல்ல, அப்பவே பார்த்திருப்பான் ஹிர்லுக் அங்க வந்திருந்தான்னு. ஆனா வேணும்னு தான் பிடிக்காம விட்டுருப்பான். ஏன்னா அவன் தான் நல்லவனாச்சே. இந்த மேட்டர் தெரிஞ்ச உடனே கிங்கு செமையா காண்டாயிட்டான். அவனை பிடிக்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, அதை வச்சு அவனை பிடிச்சிடலான்னு சொல்லி ஒரு பயங்கரமான வேலையை பார்ப்பான். என்னன்னா இவங்கிட்ட இருக்க இருபது டாக்டர்ஸ்க்குமே உடம்பு சரியில்லை, அவங்களை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு சொல்லி சிட்டிசன்ஸ் எல்லாத்துக்குமே நோட்டீஸ் அனுப்பணுமாமா. சோ அப்படி இருக்கும்போது வந்துதான் ஆகணும். என்ன இவ்வளவு கேவலமா இருக்கானேன்னு டேல்டனுக்கு செம காண்டாவும். இங்க அந்த மஷ்ரூமை சூப் வச்சு கொடுத்துட்டு என்ன டாக்டர் டேஸ்ட் சூப்பரா இருக்கான்னு கேட்பான். இப்படி ஒரு கன்றாவியான கேவலமான மொக்கையான டேஸ்ட நான் சாப்பிட்டதே இல்லாமா ஐயோன்னு ஷாக் ஆவானா. அடே ஒரு நல்ல மெடிசன் எப்பவுமே டேஸ்ட் மட்டமா தான் இருக்கும், அதை நினைச்செல்லாம் நீ கவலைப்படாத, அப்பதான் அது நல்லா வேலை செய்யும்னு சொல்லிட்டு thank you சாப்பரும்பான். உடனே சாப்பருக்கும் செம ஹாப்பி, டாக்டர் ஒரு வழியா காப்பாத்திட்டோன்னு. அந்த டைம் திடீர்னு இருக்கும் ஷாக் ஆயிருவான். ஏன் என்னாச்சுன்னு பார்த்தா அந்த பிளாஸ்க் திடீர்னு பிங்க் கலர்ல எரியும். என்ன இது, ஏன் இந்த கலர்ல எரியுதுன்னு கேட்டா, நான் பண்ணிட்டேன், நான் நினைச்சதை சாதிச்சுட்டேன், இதுதான் அது, இதுக்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்பா. அதாவது முப்பது வருஷமா இவன் பண்ண வேலையே இந்த மாதிரி செரி பிளாசம் கலர்ல வர வைக்கணும்னு அதை ஒரு வழியா வர வச்சிட்டான். அவ்வளவுதான், சந்தோஷம் தாங்க முடியாம சாப்பரு நான் சாதிச்சுட்டேன், என் ரிசர்ச் சக்சஸ் ஆயிருச்சு, சூப்பர் சூப்பர்னு சந்தோஷம் தாங்க முடியாம வெளியில வந்து காட்டுத்தனமா கத்துவான், நான் சாதிச்சுட்டேன்டா பேப்பலான்னு. அதாவது என்னன்னா இப்ப இந்த வின்டர் ஐலாண்டுல நம்ம டாக்டர் நினைச்ச மாதிரியே செரி பிளாசம்ஸ பூக்க வைக்க முடியும். அதனால சந்தோஷம் தாங்க முடியாம கத்துவான். சாப்பருக்கும் செம ஹாப்பி. அதுக்கப்புறம் ஒரு பொட்டியை தூக்கிட்டு நீ இங்கேயே பத்திரமா இருந்து ரெஸ்ட் எடு, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சந்தோஷமா கிளம்புவானா. சாப்பருக்கும் செம ஹாப்பி. ஐ டாக்டர் ஹாப்பியா இருக்காரு, நான் ஹியூமனோட டிசீஸையே கியூர் பண்ணிட்டேன், டாக்டர் நல்லாயிட்டாருன்னு ரொம்ப ஹாப்பி ஆவான். அந்த டைம் மறுபடியும் டோரை திறந்துட்டு வந்து கண்ணா நீ கண்டிப்பா ஒரு நல்ல டாக்டர் ஆவ, அதை மட்டும் நான் கேரண்டியா சொல்றேன் அப்படின்னு இழிச்சா மெனி கிளம்பிடுவாரு. அப்படி கிளம்புனவன் எங்க போவான்னா குரேஹாவை மீட் பண்ணி இந்த மொத்த நாடுமே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, அதை நான் சரி பண்ண போறேன்பா. எதை சொல்றான்னா அந்த வில்ல பையகிட்ட இருக்க இருபது டாக்டர்ஸ்க்குமே உடம்பு சரியில்லைல்ல, அதை பத்தி தான் சொல்றான். சரி நீ எதுக்கு இங்க வந்தேன்னு கேட்டா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பும்பா. அவ என்ன ஹெல்ப்னு சொல்றதுக்கு முன்னாடியே என்னால பண்ண முடியாதுன்னு ஓப்பனா சொல்லிடுவா. அட சொல்றத முழுசா கேளுன்னு அவன் கண்டுபிடிச்ச விஷயத்த காட்டுவான். அது ஏதோ பிங்க் கலர் டஸ்ட் மாதிரி வந்து விழும். இதைத்தான் முப்பது வருஷமா முக்கிட்டு இருந்தியாடான்னு கேட்டா ஆமா இதுதான் மெடிக்கல் சயின்ஸ், நான் ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டேன், இந்த கண்ட்ரியில இதய நோயின்னு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த மெடிசனை யூஸ் பண்ணி அதை சரி பண்ண முடியும் அப்படி இப்படின்னு பயங்கர வெறியோட சொல்லுவான். ஏன்டா முப்பது வருஷமா கஷ்டப்பட்டு முக்கு முக்குன்னு முக்கி கடைசியில இப்படி ஒரு குப்பையை கொண்டு வந்து காட்டுற, இது உனக்கே நியாயமாடான உடனே என்கிட்ட அது நிறையாவும் இல்ல டைமும் அதிகமா இல்ல, அதனால எனக்காண்டி என் இடத்துல இருந்து இந்த செரி பிளாசமா நீ தான் பண்ணி ஆகணும், ப்ளீஸ் பண்ணுன்னு சொல்றதுக்குள்ளேயே நான் ஏன்டா பண்ணணும் நாதாரி பையல ஒழுங்கா ஓடிடும்பா. ஆனா அவன் அதெல்லாம் கேட்கற மாதிரி இல்ல. இன்னும் ஒரே ஒரு ஹெல்ப், சாப்பருக்கு எப்படியாச்சும் மெடிக்கல் சயின்ஸ் சொல்லி கொடுத்து அவனை ஒரு டாக்டரா மாத்திரு, அது மட்டும் எனக்கு போதும்பா. நான் ஏன்டா பண்ணுன்னு கேட்டா அவன் ஒரு ரெயின்டீர், சொல்ல போனா ஒரு மான்ஸ்டர். ஆனா அவனை கரெக்டா டியூன் பண்ணோன்னா அவன் ஒரு நல்ல டாக்டரா வருவான். நம்ம ஊர்ல நீட் எக்ஸாம் எல்லாம் இல்ல, அதனால ப்ளீஸ் அவனை டாக்டர் ஆக்கிரு, அவனால முடியும்பா. ஏன்னா அவனுக்கு ரொம்ப நல்ல மனசு இருக்காமா, இவனை காப்பாத்த மெடிசன் கொண்டு வர்றேன்னு அவன் உசரியே ரிஸ்க் எடுத்து மெடிசனை கொண்டு வந்தான்ல, ப்ளீஸ் எப்படியாச்சும் அவனை டாக்டர் ஆக்குன்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுவான். அவளுக்கு நான் கொலை காண்டாவும், என்னால எல்லாம் முடியாதும்பா. முதல்ல உன்னோட முட்டாள்தனமான ரிசர்ச், அடுத்தது உன்னோட ஸ்டேஞ்சான பெட்டா, என்னால முடியாது, ஒழுங்கா வெளியே போடா விளக்கண்ணன்னு சொல்லி அடிச்சு வெளியே பத்துவா. அவன் கேஷுவலா வெளியே உட்காந்துக்கிட்டு உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், எவ்வளவு வருஷமா நம்ம ஒன்னா இருக்கோம், உன் மேலதான் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு இழிச்சுக்கிட்டே சொல்றதோட அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பா. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த கேட்டுட்டு அவன் அவ்வளவு சீக்கிரமா விடுற ஆளே கிடையாது. எப்படி விட்டான்னு யோசிச்சு பார்க்கும் போதுதான் மேட்டரே தெரியுது. அவன் என்ன சொன்னான், இன்னும் எனக்கு டைம் இல்லைன்னா அப்படின்னா அந்த முட்டா பையன் அதையா பண்ண போறான்னு செமையா ஷாக் ஆவா. அப்படியே கட் பண்ணா வாப்போலோட ஆளுகள்லாம் மக்கள்கிட்ட அனௌன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது இப்ப அந்த கண்ட்ரில மிச்சம் இருக்காங்களே இருபது டாக்டர்ஸ், அதான் அந்த வாப்போல்ட்ட இருக்கவங்க, அவங்களுக்கே உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாச்சும் சிக்காச்சுன்னா யாரு வந்து சரி பண்ணுவா, கஷ்டம் தானே. இதை சொல்லும் போதே மக்கள்லாம் பயந்து போய் ஐயோ அட்லீஸ்ட் மெடிசன் கொடுங்க, நாங்க அதை வச்சு பொழைச்சுக்கிறோம்னு சொன்னா எங்க கிட்ட பேசி என்ன பிரயோஜனம், டாக்டர்ஸ் எல்லாமே சிக்கல இருக்காங்க அப்படி இப்படின்னு உழப்பிக்கிட்டே இருப்பானுங்க. அந்த டைம் நம்ம ஹிர்லுக்கு சும்மா வேகமா ஓடி வந்து வலிய விடு வலிய விடு வலிய விடுன்னு சொல்லி பாம தூக்கி வீசுவான். அடால்னு வெடித்து அம்புட்டு பேரும் தெரிச்சிருவானுங்க. என்னடா இவன் மென்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு உடனே அங்க இருக்கவன் தலையில கண்ணை வச்சு என்னைய ஒழுங்கா அந்த கோட்டைக்கு கூட்டு போ, இல்லன்னா வச்சு செஞ்சிருவேன்பா. அதே நேரம் குரேஹா ஹிர்லுக்க தேடி நேரா அவன் வீட்டுக்கே வந்துருவா. அங்க வந்து ஹிர்லுக் எங்கன்னு கேப்பா. சாப்பர் அங்க எங்கன்னு பயந்தடிச்சு ஓடிட்டே இருப்பான். அவன் சொல்லிடுவா, அட லூசு பயலே உன்னை பத்தி எனக்கு தெரியும், சும்மா தேவையில்லாம அங்க எங்கன்னு ஓடிட்டு இருக்காத, அந்த கிறுக்கு பையன் எங்க போனான்னு ஒழுங்கா சொல்லும்பா. உடனே அவன் முறைச்சுக்கிட்டே டாக்டர் இப்ப சரியாயிட்டாரு, அதனால டவுனுக்கு போயிருக்காரும்பா. எது சரியாயிருச்சா? அவனோட பிரச்சனையெல்லாம் சரி பண்ண முடியாதா முட்டா பயலாம்பா. இப்ப இருக்க மெடிக்கல் சயின்ஸ்லயே அதுக்கு மருந்து இல்லையாமா. இது அவன் சொன்ன உடனே சாப்பரால நம்பவே முடியல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இங்க பாருங்க, இந்த காலனை நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து அவரை சாப்பிட வச்சேன், இப்ப அவரு நல்லா இருக்காருன்னு சொல்லுவான். உடனே அவளுக்கு தூக்கி வாரி போடும், அமுயின்டெக் மஷ்ரூமான்னு. இதை சாப்பிட்டா எந்த ஒரு வியாதியா இருந்தாலும் அசால்ட்டா சரியாயிரும். அப்படித்தான் இப்ப ஹிர்லுக் சரியாயிருக்காரு. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் ஃபுல் எனர்ஜில இருக்கேன்னு சொன்னாரு. நான் அதனால ஒரு டாக்டர் இருந்தே படிச்சு டாக்டரா மாற போறேன் அப்படி இப்படின்னு அவன் சொல்ல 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 இங்க இவளுக்கு கொலை காண்டாகி ஒரே அடி அப்படியே தெறிச்சடிச்சு போய் விழுவான். உடனே அவனுக்கு செம காண்டாகி ஏன் என்னை அடிச்சீங்க, நான் அவரை காப்பாத்த தான் நான் ட்ரை பண்ணேன். ஆனாலுமே கேப் விடாம தூக்கி தூக்கி அடிப்பான். அப்படி அடிச்சு தெறிக்க விட்டுட்டு முட்டாள் ரெயின்டீரு, உனக்கு இன்னுமா விஷயம் புரியல, அந்த மஷ்ரூம் அந்த மஷ்ரூம்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுவா. ஏன் அழுகுறாங்கன்னு அப்படியே ஷாக்கா பாப்பான். அதை சாப்பிட்டா அரை நாள்லயே செத்துருவாங்கடா லூசு பையலாம்பா. எது செத்துருவாங்களான்னு செமையா ஷாக் ஆவான். அப்பதான் குரேஹாக்கே மேட்ரு புரியுது. அதனாலதான் அந்த முட்டா பையன் டைம் இல்ல டைம் இல்லன்னு சொல்லிட்டு போனான்னு. ஆனா அந்த ரெயின்டீர் என்ன சொல்லும், அப்படியெல்லாம் இல்ல, நான் அந்த புக்ல பார்த்தனே, அதை சாப்பிட்டா எந்த ஒரு டிசீஸா இருந்தாலும் சரி பண்ணிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் சொன்னாலாம் யோசிச்சு பார்ப்பான். அவன் கிரியேட் பண்ண ஸ்கல் வச்சு அந்த பிளாக காமிச்சு இதுதான் நம்பிக்கையின் ஒளி, டிசீஸ் எல்லாத்தையுமே விரட்டி அடிக்கிறதுக்கான சிம்பிள்னு சொல்லி சொன்னால அதே சிம்பிள் தான் அந்த மஷ்ரூம்க்கு கீழே இருந்துச்சு. அப்படின்னா அந்த டிசீஸை விரட்டி அடிக்கிறதானே, நான் அதை கரெக்டா தான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்தேன், டாக்டரே என்கிட்ட சொன்னாரு நான் சரியாயிட்டேன்னு, அதனால அவர் சாகறதுக்கு வாய்ப்பே இல்ல, தேவையில்லாம போய் சொல்லாதீங்கன்னு செம்ம காண்டாவான். இங்க இவன் கோட்டையில இருக்கவனுக்கு எல்லாத்தையும் மிரட்டி கன் பாயிண்ட்ல வச்சு மேல கூட்டு போக வச்சுட்டு இருப்பான். அட அந்த கோட்டை மேலதானே இருக்கு. இங்க இந்த குரேகா அழுதுகிட்டே சொல்லுவான், மேபி அவன் உன்னை சந்தோஷப்படுத்த அந்த மாதிரி சொல்லியிருப்பான், இந்த மாதிரி ஸ்கல்லு சிம்பிளை பிரிண்ட் பண்ணியிருந்தாலே அது பாய்சன் அர்த்தம், அதுவும் இந்த காளான் பயங்கரமான பாய்சன் சொல்லுவா. அவன் அப்போ நம்பவே மாட்டான், இது பொய், நீங்க பொய் சொல்லி நீ ஏமாத்துறீங்கம்மா. அவ தெளிவா சொல்லிடுவா, ஒரு மெடிசனை வச்சு இந்த உலகத்துல இருக்க எல்லா டிசீஸையுமே சரி பண்ண முடியாது, அப்படி பண்ணா எதுக்குடா டாக்டர். அண்ட் அது மட்டும் இல்லாம நல்ல மனசை வச்சு மட்டும் எல்லாத்தையும் காப்பாத்த முடியாது, மருந்துன்னு ஒண்ணு வேணும்னு சொன்ன உடனே அப்படியே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிப்பானா. உடனே குரேஹா அழுதுகிட்டே வீரம் கொண்டு எந்திரிச்சு, நீ மத்தவங்களை காப்பாத்தணும்னு நினைக்கிறியா அப்படின்னா மெடிக்கல் நாலேஜ கத்துக்க, உன்னோட ஸ்கில்ஸ வளர்த்துக்க, உனக்கு ஸ்கில்லுன்னு ஒண்ணு இல்லைன்னா உன்னால யாரையுமே காப்பாத்த முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவன் டாக்டர் நினைச்சு தேம்பி தேம்பி அழுவான். ஆமா இப்ப அவன் சாக போறானே, இதுக்கு மேல என்ன பண்றது, ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்படியே அங்க கட் பண்ணி அந்த கோட்டையை காட்டுறாங்க. வாப்போலுக்கு ஹிர்லுக் அந்த கேஸ்டல நோக்கி வந்துட்டு இருக்கான்னு மேட்ரு தெரிஞ்சு போச்சு. உடனே அவனுக்கு செம ஹாப்பி, ஏன்னா இவன் பண்ண ட்ரிக்ல அவன் ஏமாந்துட்டான்ல மூட்டா பையன். உடனே இங்க டேல்டனுக்கு சாக்காயிரும், அவன் சீரியஸாவே வர்றானா.
ஏன் அவன் இந்த மாதிரி எல்லாம் பண்றான்னு. இங்க குரேஹா சொல்லிடுவா, இதுக்கப்புறம் அந்த ஹிருக்கும் இங்க வரமாட்டான், அவனுக்கு அந்த கோட்டை தான் கல்லறை, அதை முடிவு பண்ணி தான் அவன் போயிருக்கான். உடனே நம்ம சோப்பரால தாங்க முடியல, இந்த லூசு பையங்க ஏமாந்து போனான்னு கூட தெரியாம அந்த இருபது டாக்டர்ஸ் கிட்ட நீ கூட்டு போங்க, நான் எப்படியாச்சும் அவங்கள காப்பாத்துறேன்பா. அந்த வெள்ள பையன் இருபது டாக்டர்ஸையுமே லைனா நிக்க வச்சு பாரு மேன் பாரு, அந்த இருபது டாக்டர்ஸுமே நல்லா தான் இருக்காங்கன்னு காட்டுவான். உடனே அவனுக்கு தூக்கி வாரி போடும், ஆஹா வலியக்க வந்து மாட்டிட்ட மேடா கண்ணான்னு. அவன் அங்க கிண்டல் பண்ணிட்டு இருப்பான், முட்டா பையன் முட்டா பையன், இன்னுமாடா உனக்கு புரியல மூலகட்ட முட்டா பையலன்னு. என்னடானா இது டிராப் பாத்தியில என்கிட்ட இருக்க இருபது டாக்டர்ஸுமே நல்லா தான் இருக்காங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போற, நல்லா மாட்டிட்டியா, இதோட நீ சாக போறடா ஹிர்லுக்கு லூசு பையலம்பா. அவன் அப்படியே முழிச்சாமேனு நிப்பான். டேல்டனுக்கே இங்க வேர்த்து ஊத்தும், எதுக்காண்டி இந்த லூசு பையன் இங்க வந்தான்னு. ஏன்னா அவன் நல்லவன் தானே. இங்க நம்ம டாக்டர் அப்படியே திரு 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 திருன்னு முழிச்சுக்கிட்டே நிப்பான். எல்லாம் சுட தயாராகுங்க உடனே கண்ணோட நிப்பானுங்க. அதே நேரம் இங்க நம்ம சாப்பரு எப்படியாச்சும் டாக்டரை காப்பாத்தி ஆகணும்னு விழுந்தடிச்சு ஓடி வருவான். ஆனா அவன் அங்கேயே மண்டி போட்டு நல்ல வேலை யாருக்கும் எதுவும் ஆகல, இந்த நாட்டுக்கு ஏதாச்சும் ஆயிரமோன்னு தான் பயந்துட்டேன், நல்ல வேலை இது வெறும் ட்ரிக்கு தானான்னு சொல்லி ஆனந்த கண்ணீர்ல அழுவான். அப்ப பாருங்க யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு எந்த அளவுக்கு சீரியஸா இருந்திருக்கான். அங்க இருக்க டாக்டர்ஸே ஒரு செகண்ட் ஸ்டன் ஆயிருவாங்க, சே பையன் இவ்வளவு நல்லவனான்னு. ஆனா இந்த மாதிரி சென்டிமெண்ட் இதெல்லாம் வாப்போலுக்கு தெரியவா செய்யும்? யார் அவன் பேசுறத கேட்காதீங்கோ, ஒழுங்கா அவனை போட்டு தள்ளுங்க, இல்லைன்னா பொளந்து கட்டிடுவேன்பா. உடனே ஹிர்லுக்கு கை நீட்டி கண்ணா கவலையே படாதீங்க, உங்க யாராலையும் என்னைய கொல்லவே முடியாதும்பா. என்ன சொல்றான் இவன்ட்டு அப்படியே முழிப்பானா. ஆக்சுவலா ஒருத்தன் செத்தான்னா அவனும் செத்துட்டான்னு நினைக்கிற, இல்லவே இல்ல, உன் கண்ணுல இருக்க புல்லட்டை வச்சு என் ஹார்ட்டை சுடுவியா? இல்ல, மேபி அவன் கியூர் பண்ண முடியாத ஒரு டிசீஸ்ல மாட்டிட்டு இருக்கலாம், ஏன் பாய்சன் நிறைஞ்ச காலான சூப்பு வச்சு அவன் குடிச்சிருக்கலாம் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க அங்க சாப்பர் அடிச்ச புடிச்ச கோட்டைக்கு வேகமா வந்துட்டு இருப்பான். மொத்தத்துல டாக்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷன் செத்தான்னா அது அவனுக்கு முடிவில்லை, அவனை எப்போ மக்கள்லாம் மறக்கிறாங்களோ அதுதான் அவனுக்கு முடிவுன்னு சொன்ன உடனே டேல்டனுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப அவன் ஏதோ கிளாஸ்ல தண்ணி மாதிரி ஒண்ணு ஊத்திட்டு, என்னதான் நான் செத்து போனாலும் என்னோட கனவு ஆசை என்னைக்குமே அழியாது, நம்ம நாட்டு மக்களுக்கு இருக்க ஹார்ட் சிக்னஸ் கண்டிப்பா கியூர் ஆகும் அப்படின்ட்டு ஏன் டேல்டன் அழுகிற, அழுகாதான்பா. அவன் அழுதுகிட்டே நம்ம எல்லாம் ஒரே கண்ட்ரி தான்பா. உடனே வாப்போல் திட்டுவான், ஏன்டா எருமை நீ ஏன்டா தேவையில்லாம அழுதுட்டு இருக்கேன்னு. அப்ப நம்ம ஹீரோக்கு சீக்கிரமா என் பையன் இங்க வந்துருவான், என்ன அவன் ஒரு மான்ஸ்டர், தயவு செஞ்சு அவனை மட்டும் ஹர்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு வாயை மூடுவான். அப்படியே ரத்தமா ஒழுகும். அப்போ மனசுக்குள்ள கவலைப்படாத சாப்பரு, உன்னோட மஷ்ரூம் என்னைய கொல்லலன்னு அப்படியே சாப்பரோட இருந்த நினைவுகள் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்ப்பான். அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே குட் பைன்னு சொல்லிட்டு தண்ணி மாதிரி ஒன்னு ஊத்துனால அதை எடுத்து குடிப்பான். அடுத்த செகண்ட் அந்த இடத்துல டமால்னு ஒரு பயங்கரமான பிளாஸ்ட். அப்ப ஹிர்லுக்கோட தொப்பி கரெக்டா நம்ம சாப்பாட்டை வந்து விழும். இங்க டேல்டன் அவன் வெடிச்சு செத்த பார்த்துட்டு அப்படியே உறைஞ்சு போய் நிப்பான். இப்ப பார்த்தா அவனுக்கே அப்படின்னா நம்ம சாப்பருக்கு எப்படி இருக்கும். அப்படியே பழைய விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுதுட்டு இருப்பான். அந்த டைம் அங்க இருக்கவன் எல்லாம் கத்துவானுங்க, இவன் என்ன முட்டா பயலா, அவனையே அவன் வெடிக்க வச்சுட்டான் லூசு பையன்னு சொல்லி திட்டிட்டு இருப்பானுங்க. உடனே சாப்பருக்கு செம்ம காண்டாயி அப்படியே மான்ஸ்டரா மாறி கொலை வெறியில கத்திட்டே ஓடி வருவானா. எல்லாம் பார்த்து பீதியாகி சுடுங்க சுடுங்க சுடுங்கன்னு கத்திட்டு இருப்பானுங்க.
ஆனா அவன் எதுக்குமே நிக்கிற மாதிரி இல்ல, சும்மா பிச்சுக்கிட்டு வருவான். அந்த டைம் தான் டால்டன் இடையில வந்து தடுத்து போயிரு, இங்க இருக்காத இருக்காதேமா. ஏன்னா இவன் சின்ன பையன் தான். இப்ப இவனால டால்டனை கூட டிஃபீட் பண்ண முடியலன்னா கண்டிப்பா அங்க இருக்கவனையும் டிஃபீட் பண்றது ரொம்பவே கஷ்டம். அதனால எப்படியாச்சும் இங்க இருந்து போயிருமா. எல்லாரும் ஹில்லுக்கோட டெத்தை பார்த்து சிரிச்சாங்க, அது தப்பு தான். ஆனா நீ வெறியோட சுத்தமா பவர் இல்லாம சண்டைக்கு வந்தீன்னா கண்டிப்பா நீயும் செத்து போயிருவ. ஆனா அது ஹிர்லுக்கோட ஆசை இல்ல. நீ இந்த கண்ட்ரிக்காக உன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணாத ப்ளீஸ் அப்படி இப்படின்னு கெஞ்சினோன்னு அவனும் அப்படியே சைலண்ட் ஆயிருவான். அப்படியே அவனுக்கு அழகா பேசி புரிய வச்சு அனுப்பி வச்சிருவானா. இதெல்லாம் பார்த்து அவனுங்க செம்ம காண்டாயிருவானுங்க. அவனை ஏன்டா தப்பிக்க விட்ட, போட்டு தள்ள வேண்டியதானேன்னு. உடனே கிங்குன்னு கூட பார்க்காம டேல்டன் அந்த வாப்போல பார்த்து வாய மூடுறா, உனக்கு இன்னுமா புரியல, இந்த கண்ட்ரியை காப்பாத்தணும்னு இருந்த ஒரே ஒரு மனுஷன் அவனும் இன்னைக்கு செத்துட்டான். இந்த மாதிரி ஒரு நல்ல வயனி திரும்பி கிடைப்பானாங்கிற மாதிரி சொல்லுவானா. அவன் செத்தா இப்ப என்னடா பஞ்சாயத்துங்கிற மாதிரி நக்கலா கேட்பான். ஏன்னாதான் மெடிக்கல் மெடிசன் பயங்கரமா டெவலப் ஆனாலும் உன்ன மாதிரி முட்டாப்பயல்களை மட்டும் திருத்தவே முடியாதான்னு கொல்ல கால்ல கத்துவான். இப்படி எல்லாம் அந்த வாப்போல் தடிமாட்டு பையகிட்ட பேசுனா என்ன ஆகும்? செம்மையா காண்டாயிட்டான். அன்னைக்கு தான் டேல்டன் வாப்போல எதிர்க்க ஆரம்பிச்சான். அப்படியே கட் பண்ணி நம்ம சாப்பரை காட்டுறாங்க. அவன் குரேகா வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னுட்டு நம்ம ஹீர்லுக்கோட கூடிய ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி எனக்கு மெடிசன்ஸ பத்தி சொல்லி கொடுங்க, நான் டாக்டர் ஆகணும், ஒரு நல்ல டாக்டர் ஆகி நான் எல்லாத்தையுமே சரி பண்ணணும், இந்த கண்ட்ரியவே சரி பண்ணணும், இந்த கண்ட்ரியில இருக்க டிசீஸ் எல்லாமே தானா கியூர் ஆகாது அப்படின்னு கண்ணீர் மலையில கதற கதற கெஞ்சுவான். அப்பதான் சரி ஓகேன்னு சொல்லி அசிஸ்டன்டா நம்ம ரெயின்டியரை வச்சுக்கிட்டா. அதே நேரம் இங்க டேல்டனை ஜெயில போட்டாங்க. அவன் நான் என்ன ஆனாலும் சாக மாட்டேன், எப்படியாச்சும் ஹிர்லுக்கோட ஆசையை நான் நிறைவேற்றுவேன்பா. இந்த கதையெல்லாம் கேட்டவொன்னே எல்லாத்துக்கும் ரொம்ப சோகமாயிரும். இப்ப சொன்னாலே கதை இது நடந்து ஆறு வருஷம் ஆகுது. இவளுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே சாப்பருக்கு சொல்லி கொடுத்துட்டாலாமா. சோ இப்ப அவனும் ஒரு டாக்டர். அப்ப அந்த சாப்பர் டாக்டரே டாக்டர்னு பதறி அடிச்சு ஓடி வருவான். எல்லாம் அந்த வாப்போல் முட்டாப்பைய வந்துட்டான்னு சொல்லதான் இங்க நம்ம லூஃபி ஜன்னல் வழியா எட்டி பார்த்துட்டு எது இவனானு முழிப்பான். பார்த்தா கோட்டைக்கு வெளியில வாப்போல் நின்னுட்டு ஒரு வழியா நம்ம இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னு கத்திட்டு இருப்பான். லூஃபி பார்த்துட்டு அண்டாவாயன் வந்துட்டானே, இனி டன் டன்னா திம்பானேமா, நம்ம ட்ரம் கிங்டத்தை மறுபடியும் பழைய மாதிரி மாத்திருவோம்பா. இங்க சாப்பர் டோரை திறந்துட்டு வந்து டாக்டரே பெரிய பஞ்சாயத்து வாப்போல் இஸ் பேக்னு டெரரா சொல்லும். பேதியில போனவன் வந்துட்டானான்னு அவ கேஷுவலா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.